வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. மேற்கொண்டு எந்த அளவுக்கு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, என்ன காரணத்துக்காக சரியுதுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 137 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1103 ரூபாய் 20 பைசாவும், ஒரு கிலோ 1,37,900, ஒரு கிராமுக்கு 10 பைசாவும், ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. 24K தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,914ஆம், கால் பவுனோட விலை அரை பவுனோட விலை 43,656ஆம், சவரன் விலை 87,312 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மேற்கொண்டு இன்னைக்கு அரை பவுனுக்கு 4 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படல. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியா வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. 22K தங்கம் ஒரு கிராம் 10,004ஆம், அரை பவுனோட விலை 40,016ஆம், சவரன் விலை 80,032 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 4 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்போ 2000 2800 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை தங்கத்தோட விலையோடது நம்மளுக்கு வந்து ஓரளவை தாண்டி விட்டது தரப்பகுதி. மேலும்.